Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடிய முத்திரைகள் கிட்னி முத்திரை. சுண்டு விரலும் மோதிர விரலும் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கட்டை விரல அது மேலே வைக்கணுங்க. மோதிர விரலும் நடு விரலும் கட்டை விரல தொடணுங்க. அபான முத்திரை. மோதிர விரல் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கட்டை விரலை வைக்கணுங்க. சூரிய முத்திரை. கட்டை விரலும் சுண்டு விரலும் தொட்டுட்டு இருக்கணுங்க. அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக தொட்டால் போதும். வருண முத்திரை. அபான வாயு முத்திரை. ரெண்டு கையிலுமே ஆள்காட்டி விரலை மடிச்சுட்டு அதுக்கு மேலே கட்டை விரலை வைக்கணும். கட்டை விரலுடைய நுனி நடுவிரலையும் மோதிர விரலையும் தொடணும். அபான வாயு முத்திரை. இருதய முத்திரை. கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல் மூணும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு மீதி 2 விரலும் உள்ளங்கையில் மடித்து வைக்கணுங்க. குபேர முத்திரை. சக்தி முத்திரை. கட்டை விரலை உள்ளங்கையில் மடித்து வச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலும் நடு விரலும் அது மேலே வைக்கணும். இந்த 2 மணிக்கட்டையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு மோதிர விரலும் சுண்டு விரலும் ஒன்றோட ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. சூன்யவாயு முத்திரை. ஆள்காட்டி விரலும் நடு விரலும் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கட்டை விரலை வைக்கணும். மீதி 2 விரலும் நீட்டிட்டு இருக்கணுங்க. இந்த முத்திரைகளை செய்து சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.